வணக்கம். இன்றைய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தாய் குறித்து ராகுல் காந்தி வாக்குரிமை பயணத்தில் அவதூறாக பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு விரிவாக்கத்திற்கு 385.27 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய கல்வி அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்த அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரிடேனியா நாட்டின் ஹிஜ்ரட் நகரம் அருகே கடல் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அகதிகள் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற மொரிடேனியா கடற்படையினர் கடலில் விழுந்து உயிருக்கு போராடிய 17 பேரை மீட்டனர். ஆனாலும் இந்த விபத்தில் 49 பேர் உயிரிழந்தனர். மேலும் 100 பேர் மாயமாகியுள்ளனர். இதையடுத்து மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். நிகழாண்டின் முதல் 6 மாதங்களில் ரஷ்யாவில் இருந்து இந்தியா உரங்களை இறக்குமதி செய்வது 20% அதிகரித்து 25 லட்சம் டன்னாக உள்ளது. இந்தியாவின் மொத்த உர இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்களிப்பு முன்னெப்போதும் இல்லாத வகையில் 33% உயர்ந்துள்ளது. காசாவில் 22 மாதங்களாக நடைபெற்று வரும் போரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 63,000 கடந்துள்ளது. இஸ்ரேலுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகள் அனைத்தையும் துண்டிப்பதாக துருக்கி அரசு அறிவித்துள்ளது. உக்ரைனில் உள்ள ஐரோப்பிய யூனியன் அலுவலகங்கள் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சில் உட்பட பல்வேறு பகுதிகளில் ரஷ்யா சரமாரியாக நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட 23 பேர் உயிரிழந்துள்ளனர். 48க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டு ஜனவரியில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்கள் வாயிலாக 43% முதலீடுகள் மட்டுமே வந்துள்ளன. தமிழகத்தில் தொழில் முதலீட்டை ஈர்க்க 2024 ஜனவரியில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை தமிழக அரசு நடத்தியது. இதில் பல்வேறு துறைகளுக்கு 6.64 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் பெரிய நிறுவனங்களுடன் அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை சார்பில் 5068 நிறுவனங்கள் வாயிலாக 63,573 கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. அந்த நிறுவனங்கள் தொழில் துவங்குவதை கண்காணிக்கவும் அவற்றுக்கு தேவைப்படும் அரசு துறைகளின் அனுமதி, வங்கிக் கடன் போன்றவற்றை விரைவாக பெற்றுத்தரவும் மண்டல அளவில் தனி கண்காணிப்பு அதிகாரியை சிறு குறு நடுத்தர தொழில்துறைகள் நியமித்தது. மேலும் மண்டல வாரியாக கூட்டங்கள் நடத்தப்பட்டு தொழில்துறையினரின் கருத்துக்கள் கேட்கப்பட்டன. இதன் விளைவாக தற்போது வரை புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்ததில் 2610 நிறுவனங்கள் 27,312 கோடி ரூபாய் முதலீட்டில் ஆலைகளை அமைத்து உற்பத்தியை துவக்கியுள்ளன. 1.05 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்ட முதலீட்டில் 43% வந்துள்ளன.
இது குறித்து சிறு குறு நடுத்தர நிறுவன அதிகாரி ஒருவர் கூறுகையில், சிறு நிறுவனங்கள் தொழில் துவங்க தேவைப்படும் அனைத்து உதவிகளும் மாவட்ட தொழில் மையங்கள் வாயிலாக வழங்கப்படுகின்றன. புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்ட 1.5 ஆண்டுகளுக்குள் 2610 நிறுவனங்கள் தொழில் துவங்கியுள்ள நிலையில் மீதமுள்ள நிறுவனங்களும் விரைந்து தொழில் துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் சீமை கருவேல மரங்களை அகற்றுவது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 3 வாரம் அவகாசம் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் சீமை கருவேல மரங்களை அகற்ற உத்தரவிடக் கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. புகார் முடித்து வைக்கப்பட்டது குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை தாக்கல் செய்ய தவறிய விவகாரத்தில் 4 IPSகள் உட்பட 5 காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்படி தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. தேசிய திறந்தநிலை பள்ளியில் +2 வகுப்புக்கு விரைவில் தமிழ் வழி கல்வி அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனத்தின் தலைவர் அகிலேஷ் மிஸ்ரா தெரிவித்துள்ளார். மத்திய கல்வித்துறையின் கீழ் இயங்கும் NIOS எனும் தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் 3, 5, 8, 10ஆம் வகுப்பு மற்றும் +2 படிப்புகளை வழங்கி வருகிறது. இந்நிலையில் தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இணைந்து 4 புதிய படிப்புகளை அறிமுகம் செய்துள்ளன. உங்களுடன் stalin திட்ட முகாமில் பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே வைகை ஆற்றில் வீசப்பட்டது பொதுமக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் சேவைகளை பொதுமக்கள் எளிதில் பெறுவதற்காக உங்களுடன் stalin என்ற திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. இதற்காக மக்கள் வசிக்கும் பகுதிகளில் முகாம்கள் நடத்தி மனுக்களை பெற்று வருகின்றனர். அந்த மனுக்களுக்கு 45 நாட்களில் தீர்வு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே வைகை ஆற்றில் உங்களுடன் stalin திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் தண்ணீரில் மிதந்துள்ளது பொதுமக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த மனுக்கள் எல்லாம் திருப்புவனம் தாலுகாவைச் சேர்ந்த பூவந்தி, மடப்புரம், திருப்புவனம் நெல்முடிக்கரை, கொந்தகை, கீழடி கிராமங்கள் உள்ளிட்ட இடங்களில் உங்களுடன் stalin திட்ட முகாமில் பெறப்பட்டவை. தாசில்தார், RI, VAO ஆகியோரின் கையெழுத்துடன் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் வைகை ஆற்றில் மூட்டையாக கட்டி வீசப்பட்டுள்ளன. இது குறித்து தி வடகரை கார்த்திக் என்பவர் கூறுகையில், வைகை ஆற்றில் குளிக்க வந்தபோது ஏராளமான காகிதங்கள் பாதி தண்ணீரில் மூழ்கிய நிலையில் கிடந்தன. அனைத்திலும் தாசில்தார் கையெழுத்து இருந்தது. அந்த மனுக்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் 20 அடிக்கும் மேலாக ஆழம் உள்ளது. எனவே இன்னும் மனுக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.